Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்பெஷல் கேரட் பொரியல் தாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஈஸியான டேஸ்டான ரெசிபிக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலில் ஈஸியான டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபிஸ்லாம் இருக்குங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் karshini life style சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். கேரட்டை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. கூடவே கருவேப்பிலை, ஆனியன் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு கடாயை ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். கடாய் சூடானதுக்கப்புறமா ஆயில், கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஆனியன், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஓரளவு வதக்கி விட்டுக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணி வச்சு கேரட்டையும் சேர்த்துக்கலாங்க. ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு கால் ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு வதங்க விட்டுக்கலாம். ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தல் தூள் சேர்த்து தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு ஒரு மூடி போட்டு விட்டுக்கலாங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். செம்ம டேஸ்டியான ஹெல்த்தியான கேரட் பொரியல் ரெடியாருங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களாம் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஈஸியான டேஸ்டான ரெசிபிக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். டாடா, பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.